உள்ள விடுங்கண்ணா, உள்ள அண்ணா, உள்ள விடுங்க, உள்ள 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 விடுங்க, உள்ள.
நான் இப்போது நான் இப்போது
ஆ விளங்கல,
இன்று பதினைந்தாம் தேதி அளவில் காலை காலை மூன்று
லைவ்ல ஒரு
சாவி அடைஞ்சினாங்க.
மணி அளவில்.
நான் இப்போ வர கிடந்த ஐயா விளாங்க. நீங்கள் அடுத்த இல்லைங்க. இப்போ எவ்வளோ நான் வந்து
நானக்கே இவையெல்லாம்.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக பருத்துறை நாகர்கோவில் பகுதியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பம் ஒன்று, அதாவது பார்த்தீங்கன்னா புத்தரண்ட தெப்பம் ஒன்று கரையொதுங்கி இருக்குது. அந்த தெப்பத்துல பார்த்தீங்கன்னா இப்படியான பொருட்கள் எல்லாம் காணப்பட்டிருக்குது. நிறைய பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் சிலைகள் எல்லாம் காணப்பட்டிருக்குது. இங்க உள்ள ஊராக்களை கண்டுட்டு இராணுவத்திற்கும் போலீசாருக்கும் தகவல்களை தெரி தகவல் தெரிவிச்சிருக்கேன். அது பிறகு வந்து அவர்களோட அனுமதியோட இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உடைத்து அகற்றப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது பெருமதி வாய்ந்த சிலைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அண்ணாங்க சொல்லியிருந்தாங்க. அதுகளை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம்.
கோயிலை பாருங்க, எல்லாம் கலட்டி உடைச்சி வச்சிருக்கிறாங்க. சின்ன பின்னமாயிட்டு பாருங்க இந்த இடம் ஃபுல்லாக.
எல்லாம் நீட்டாக தான் படகுகள் வந்தது.
ஆ
வந்து ஒதுக்கினது நாங்கள் எல்லாம் எல்லாம் கொண்டு வரணும் சிலுவையில் அதுகள் போலீஸ்காரர்.
யாரு கொண்டு போனது?
ஓ
என்னமா இருந்தது? நல்லா இருந்ததா? வடிவா இருந்ததா?
ஓ நல்ல வடிவாக தான் இருந்தது சிலுவையில். மணிக்கு வந்துருக்கு சரியா எடுத்து காட்டிட்டாங்க.
தெப்பத்துல என்னென்ன வந்தது?
இதுக்குள்ள வந்தேன்னு சொன்னா சிலை எல்லாம் கூடுதலா வந்தது.
போலீஸ்காரர்
என்ன மாதிரியான சிலைகள்?
எப்படி சிலைன்னு சொன்னா அந்த இப்ப இவங்க வந்து சொல்லி போட்டு போறாங்க, போலீஸ் சாமி சொல்லி போட்டு போறாங்க.
போலீஸ்காரர் எல்லாரும் வந்து இங்கே வந்து போலீஸ்காரர் எல்லாம் மேலே தண்ணி எல்லாம் வந்து எல்லாம் கொண்டு வந்து எடுத்துட்டு கொண்டு எல்லாம் கொண்டு எல்லாம் எடுத்துட்டு போனாங்க.
சரி, அந்த புத்தட்ட சிலைன்ற வடிவெல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லா சிலையும்
ஓ எவ்வளோ மாதிரியோ.
அப்ப எத்தனை சிலை வந்தது?
அதுக்கு மொத்தமா பதினாலு சிலை வந்தது.
ஆ பதினாலும் புத்தட்டியா? உங்களை புத்தர் மாதிரி தான் இருந்ததா?
ஓமோ, அதுக்கான வீடியோ எல்லாம் கிடக்குதுங்க.
ஒரு சிலைண்ட வெயிட் என்ன எவ்வளோ வேணும் பண்ணா?
அது ஒரே ஒரு சிலை மட்டும்தான் நூறு கிலோல இருந்து நூற்றி ஐம்பது கிலோ மட்டும் வரும். இது வந்து போலீஸ்காரர் சிலி எல்லாத்தையும் எடுத்து போட்டு மிச்ச சாமான் எல்லாத்தையும் என்ன எடுக்க சொல்லி தந்துட்டு போனோம்.
சரி, இந்த பூச்சாடி இந்த சைடு மண்பானியம்.
அண்ணா பாருங்க, வீடியோ எல்லாம் வச்சிருக்கிறேன். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனல்ல போட்டு விடுறேன்.
ஓ மேலே இது.
வேறு சில்லி எல்லாம் ஒரு பதினாலு சிலை வந்த போலீஸாக்கள் கொண்டு ஓட்டின மாதிரி போலீஸாக்கள் வருவாங்க.
ஆ ஓகே ஓகே.
மற்ற இந்த மூங்கில்கள் இதுகளை தான் இவங்களுக்கு கொடுத்துட்டு போனது ஆக்களுக்கு.
ஆ என்ன இளநீ எல்லாம் கிடைக்குது?
எங்கள் ஊர் இளநீ இளநீ இது வந்தது பெரிய இளநீ. இப்படி இங்கே இலங்கை இங்கே இல்லை, எங்கள் இடத்துல இது சாதி இளநீ பெருசாக கிடக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆஹா, இது நிறைய வந்திருக்கு போலயா?
இது நான் இந்த வந்த இந்த அஞ்சு அஞ்சு இது வந்தது.
ஆ ஓகே.
அதில் முன்னுக்கு வச்சுக்கிறது
விதவை எல்லாம் கிடக்குது என்ன?
ஆ எல்லாம் காஞ்சதும் கிடக்கு. இப்போ இந்த பச்சை அமைச்சிருக்காங்க.
ஆறு என்ன இதை கண்டது ஃபர்ஸ்ட்டுக்கு?
பால் கண்டது அந்த அவர் எங்களை ஒரு தொழில் கரைவில் உழைக்கிற அவள் அவர் கண்ட கண்டது.
ஆ ஓகே ஓகே.
ம்
வேற என்ன என்ன கிடக்குது?
வேறு என்ன அந்த இந்த இல்லை இல்லை சில்லிகள் முக்கியமான சாமான் எடுத்து கொண்டு விட்டேன்.
கொண்டு வந்தால எல்லாத்தையும் கொண்டு போயிட்டோமா என்ன மாதிரி?
சில்லிகள் முழுக்க இது சும்மா கழிவு பொருளை தான் கொடுத்துட்டு போயிருக்கு.
ஆ ஓகே.
மூங்கில் எல்லாம் இருந்து இதெல்லாம் அது போட்பல மாதிரி உள்ள வச்சிருந்தது.
அதுல அந்த பூசாதுகள் ஆ
பேர் இந்த இது எழுத்து கிடக்குது, எங்களை விளங்காதானே எழுத்து கிடக்கு போட்பல.
ஆ உண்மையா கொண்டு போற இது எல்லாத்தையும் கொண்டு போய் என்னன்னு சொல்லி விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கணுமே.
ஆ இறக்கி கொண்டு போகணும் எல்லாம் கொண்டு போய் எங்கள் இடம் எந்த இடம் மட்டும் கண்டுபிடிக்கணும்.
நல்ல கவுமை.
ஆ நாங்கள் ஒன்றுமே வந்தோன்னே ஒன்றும் துடை இல்லையாவே.
சரி, நாங்க அதை பார்ப்போம்.
ஒரு கையை வைக்கல உடனே இராணுவத்துக்கு வர இங்கே நாரோல் இராணுவத்துக்கு இராணுவம் தான் வந்து நின்றது.
ஆ ஆ ஆ ஆ
இது ரெண்டு இராணுவம் போலீஸுக்கார வச்சு போலீஸ் தான் வந்து எல்லாம் பொறுப்படுத்து.
சரி, பூசா பார்ப்போம்.
இந்த இந்த இதெல்லாம் இந்த கொடியெல்லாம் இந்த இப்படி கொடி கட்டி வந்தது. இங்கே இந்த இது ஒரு இப்படி ஒரு கொடி கட்டி வந்தது. இந்த ஆ மூங்கில் இந்த கொடி ஒன்று இப்படி கட்டி வந்தது.
எல்லாம் மூங்கில் தானே?
இந்த என்னது அடையாளத்துக்கு ஒரு கொடி கட்டியிருக்கலாம், சுற்றி கொடி கட்டிக்கிறது. ம்
பெருமதியான சிலைன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படி
மியான்மர்ல உள்ள மக்கள் அங்கேயே வாழ இல்லாம இங்க வந்திருக்கிறாங்க. அந்த தெப்பம் அனுப்பி விட்டுருப்பாங்களா இல்லாட்டி என்ன என்ன மாதிரி வந்திருக்கு நினைக்கிறீங்க?
அந்த எங்களுக்கு பிள்ளைங்க ரெண்டு ஒரு ஒரு ஆளில் கட் அவுட் போட்டுக்கணும். ஒரு இளம் வயதுலேயும் போட்டுக்கணும், கொஞ்சம் வயது போன அப்புறம் போட்டுக்கணும். கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு மதிப்பான ஆள் இல்லை, படித்த ஆளுன்னு சொல்கிறாங்க. வயது ஒரு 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 பெரிய ஒரு ஒரு ஆளுண்டு அவர்கிட்ட கட் அவுட்டை கூட கொண்டு விட்டான். கட் அவுட் வந்தது அவங்க கொண்டு விட்டான். சுமார் தரப்பால கட் அவுட் வந்தது.
முழுக்க முழுக்க மூங்கிலாலேயே அமைச்சிருக்கிறாங்க. சில சில பகுதிகள் மட்டும் பாத்தீங்கன்னா தகரங்கள் சில பலகையில போட்டு அமைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மூங்கில தான் மெயினா பாவிச்சிருக்கிறாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா அதுல தான் வந்ததாம். அதப்பா அந்த கூசாப்பா என்ன
இதெல்லாம் அதில் வந்து இந்த இதெல்லாம் பூவால் வச்சு ம் நல்லா பாரமான
தூக்குங்க தூக்குங்க பாருங்க. இந்த கூசா எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த விதவையெல்லாம் வந்து ஓ சரியான வெயிட் போலையா?
ஒரு மாவுள் மாதிரி. ஆ வெயிட்டு ம் ம் பூச்சாடிகள் எல்லாம் மாவுள்ள மாவுள் மாதிரி ஒரு இதாக இதெல்லாம் இந்த இதெல்லாம் உள்ளே வச்சிருந்த
என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கு? ஓகே ஓகே
இந்த அந்த அடித்த ஆணி மிச்ச ஆணி உடைய அது கிடந்தது. இந்த இதில் செஞ்சு போட்டு ஆணி மிச்ச ஆணிகளுடைய இதுக்கு வச்சு கிடந்தது.
ஓகே. ஆனா சில வேளை நினைவா அமை அனுப்பி இருக்கலாம். அது செத்து அவர் நினைவா தான் அனுப்பி இருக்கணும் என்ன?
அப்படி போ அப் அப்படி போலாம் கிடக்கு எங்களுக்கு அந்த நினைவு போலாம் கிடக்கு. ஏன்னா அந்த கட்டோட்டு ரெண்டு பக்கம் போட்டுக்கணும். ஒரு செத்து அவர் ஒரு பெரிய ஆள் போல இருக்கு. அவர் நினைவாக தான் அனுப்பியிருக்கிறார் போல.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த இப்படியான பாத்திரங்களை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. கூடுதலா இந்த செத்தாக்களை தான் கடல்ல அப்படி நாங்க கரைச்சி விடுவோம்.
ம்
அதே மாதிரி இந்த மிதவை அனுப்பி இருக்கணும் என்ன?
ஆ என்ன ரெண்டு பக்கம் வாழை கட்டி கிடந்தா, வாழை கட்டி சுற்றி மூங்கில் எல்லாம் கட்டி தேங்காயும் வச்சு கிடந்த உள்ளுக்க வச்சுதான் அப்படி பார்க்க அப்படி ஒரு இது போலாம் கிடக்கு.
ஓ ஆ ஆ
வாழையெல்லாம் கட்டி வந்தோடய அந்த இதுதான் இந்த வாழை அதில் கிடக்குங்க, அதில் அந்த அடைஞ்சு கிடக்கு வாழை.
ஆ நினைவு அனுப்பியிருக்கிறேன் என்ன காலம் தான்.
ஆ நேவா அனுப்பி. ஆ ம் சரி, ஓகே, சரி, நன்றி நன்றி.
சரிங்கண்ணா, சரி, நன்றிங்கண்ணா, நன்றி. அங்கிருந்து வந்த தேங்காய் அளவை பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லி. இப்படி தேங்காயை நாங்கள் இங்கே பார்க்கவே மாட்டோம். சரியான பெருசு என்ன
தொண்ணூறுரூவா வரும் தேங்காய்.
தொண்ணூறுரூவா வரும். என்ன விற்க போறீங்க இப்போ?
தொண்ணூறுரூவா வரும் தேங்காய்.
அவர் அவர் நூறுரூவா சொன்னவர், நீங்க தொண்ணூறுரூவா சொன்னீங்க.
நூறுரூவா இல்லைன்னா முந்நூறுரூவா கிட்ட வரும் இந்த தேங்காய் இங்கே தேவைக்கு.
இப்போ ஏலத்துக்கு விடுவோம் தேங்காயை. முந்நூறுரூவா வரும் என்ன?
இந்த இந்த தேங்காய் இருநூறுவா விற்கிறாங்க.
ஆ ஆ ஆள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு காட்ட போறாரா?
சாப்பிட்னாங்க.
காஞ்ச தேங்காய் தான் காஞ்சி போயிருக்க மாட்டேங்கிறேன்.
என்னத்தை செய்து வச்சாங்க ஐயா சாப்பிட்றீங்க? பயம் இல்லையோ?
சரி, பயம் இல்லைண்ணா, ஒரு பயம் இல்லை, சாப்பிடுறோம்.
ஆ பாருங்க தேங்காய் அளவு.
எல்லாம் தான் கிடத்தாங்க. எங்க ஒரு தேங்காய் தான் கிடக்கு. ஓ பாருங்க, புத்தட்டை கூட எல்லாம் உள்ளுக்கு வந்தது.
இது என்ன புத்தாட்டா கூடயா? இதெல்லாம் கொண்டு போயிலையா அவங்க?
கொண்டு போய் எல்லாம் விட்டுட்டு போட்டோம்.